ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது சனி பெயர்ச்சியை பற்றி பார்க்க இருக்கின்றோம்.
பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று திருக்கணித பிரகாரம் சனிப்பெயர்ச்சி பலன்களை வெளியிட்டோம். ஆனால் திருநள்ளாறு தர்பேஸ்வரர் கோவிலில் பிரகாரம் வாக்கிய பஞ்சாங்கப்படி வருகின்ற இருபதாம் தேதி அன்று சனிப்பெயர்ச்சி நடக்க உள்ளது. மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செல்வதாக வாக்கியப்படி நடக்கின்றது. நாம் அன்றே தான் வக்ர நிவர்த்தி ஆகின்றது, சனி அருமையாக வேலை செய்யும் என்று சொல்லியிருக்கின்றோம். பல பேருக்கு நன்மைகள் நடந்திருக்கும், பல பேர் நடக்காமலும் இருந்திருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி தன்னுடைய பலன்களை செய்ய ஆரம்பிக்கும். அதனால் அத்தனை பேரும் உங்களுடைய ராசிக்கு மட்டுமில்லாமல் நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் அதற்குண்டான ராசிக்கும் இந்த சனிப்பெயர்ச்சியை பலன்களை பார்த்து பயனடைங்கள். இப்பொழுது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மாலை ஐந்து இருபது மணிக்கு மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செல்கின்றார் வாக்கியப்படி. ஆனால் பலன்கள் ஒன்றாக இருக்கின்ற காரணத்தினால் மீண்டும் அந்த சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்த்து எல்லா விதமான நன்மைகளும் நீங்கள் அடையுங்கள்.
மற்ற பெயர்ச்சிகளை காட்டிலும் சனி பெயர்ச்சிக்கு கூடுதலான விசேஷம் உண்டு. பொதுவாக குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இந்த மூன்று பெயர்ச்சிகளுக்கு தான் மக்களிடத்திலே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அதுவும் குறிப்பாக சனி பெயர்ச்சிக்கு மிகவும் எதிர்பார்ப்பு இருக்கும். காரணம், பலருக்கு ஏழரை சனி விடுகின்றது, ஏழரை சனி சிலருக்கு ஆரம்பிக்கின்றது, அஷ்டம சனி விடுகின்றது, அஷ்டம சனி பிடிக்கின்றது, அர்த்தாஷ்ட சனி, கண்டச்சனி என்று இப்படி பல பிரிவுகள் உள்ளதால் மக்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த வருடம் இந்த பயிற்சி நமக்கு மிகப்பெரிய மாற்றமும் ஏற்றமும் வாழ்க்கையில் வராதா, பட்டிருக்கின்ற தொல்லைகளிலிருந்து விடுபட மாட்டோமா, அல்லது வெற்றி பயணங்கள் தொடருமா என்று அவரவர் அவரவர் சூழ்நிலைக்கேற்றார்கள் பலவிதமான எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறுமா என்ற எதிர்பார்ப்பு இருக்கத்தான் செய்யும். அதுவும் கால அளவு ஒரு கட்டத்தில் அவர் கடந்து செல்வதற்கு இரண்டரை வருடங்கள் ஆவதினால் அதிகமான ஆர்வம் இருக்கும் என்பதும் உண்மை. இதைவிட முக்கியமான காரணம், மற்ற கிரகங்களை விட சனிப்பெயர்ச்சிக்கு அதிகமான முக்கியத்துவம் காரணம் இருப்பதற்கு காரணம், அவர் ஜீவனக்காரகன் ஆகின்றார், ஆயுள்காரன் ஆகின்றார். ஒரு மனிதனுக்கு உத்தியோகம், தொழில், பணவரவு என்பதை வைத்துத்தான் அவனுடைய வாழ்க்கை என்ற வண்டியும் வாழ்க்கை சக்கரமும் உழல்கின்றது. அது சரியாக பலமாக அமைந்துவிட்டால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அது சரியாக அமையவில்லை என்றால் எல்லா விதமான சங்கடங்களும் சங்கடங்களுக்கும் உத்தியோகம் இல்லை என்றாலோ தொழில் நலிவு என்றாலோ மனிதன் ஆடிவிடுவான். அந்த ஜீவனக்காரன் என்பதே அதுக்கு ஒரு முக்கியமான காரணம். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் ஆயுள்காரனாகவும் இருக்கின்றார். நமது எவ்வளவுதான் பணங்களும் செல்வாக்கும் இருந்தாலும் ஆயுள் மனிதனுக்கு மிக மிக முக்கியம். நம்மளுக்கு இவ்வளவு நாள் உயிரோடு இருக்க வேண்டும் என்கின்ற விதி இருந்தால் அந்த நாள் வரை நம்மளோட உயிரை காப்பாற்றிய காப்பாற்றி வச்சிருக்க வேண்டிய பொறுப்பு சனி பகவானுக்கே சாரும். அதனால் ஆயுள் காரணம் அவர் ஆகிறார். இந்த காரணத்தினாலும் சனி பெயர்ச்சியினுடைய பலன்களை எதிர்பார்ப்பதற்கு மக்கள் இயற்கையே இயற்கையிலே ஆர்வம் இருப்பது இயற்கைத்தான் என்பதையும் நாம் அனைவரும் தெரிந்து கொண்டுதான் இருக்கின்றோம். அவர் எப்படிப்பட்ட பலன்களை பன்னெண்டு ராசிக்கு தரப்போகிறார் என்பதை பற்றித்தான் இன்று நாம் விரிவாக பேச உள்ளோம். மேஷ ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். உங்களுடைய ராசிக்கு பத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பத்திலே இருக்கின்ற சனி பகவான் பதினொன்றுக்கு பெயர்ச்சியாகின்றார். பொதுவாகவே மூணு ஆறு பதினொன்றாம் இடம் சனி சஞ்சாரம் கோச்சார ரீதியில் வந்தால் மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் தனப்பிராப்தியும் லட்சுமி கடாட்சமும் உண்டாகும். அந்த வகையிலே மேஷராசிக்கு பதினொன்னிலே சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டையும் அதிர்ஷ்டத்தையும் வெற்றியும் தனப்பிராப்தியும் மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையும் வசதியும் கட்டாயம் தரப்போகிறார் என்பதே மேஷராசிக்கு சனி பகவான் செய்யக்கூடிய மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களாகும். உங்களுடைய ராசிக்கு அவர் பத்து பதினொன்று கூடியவராகி பத்திலே இருந்து பதினொன்றுக்கு வர இருக்கின்றார். அவர் பதினோராம் இடம் மேஷராசிக்கு சரராசி பாதகஸ்தானம் என்றாலும் இந்த சனி பகவான் பாதகஸ்தானங்களை செய்ய மாட்டார். மாறாக வெற்றியையும் லாபத்தையும் புகழ் புகழும் பேரும் அந்தஸ்தும் கௌரவம் கட்டாயம் தருவார் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடந்த இரண்டரை ஆண்டுகளாக பத்திலிருந்த சனி பகவான் தொழில் தொழிலை தந்தார், விருத்தியை தந்தார். மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் என்று எல்லா வகையான நன்மைகளும் உங்களுக்கு தொழில் ரீதிய தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் உயர்வுகளையும் கொடுத்தார் என்பது பலருடைய மேஷராசிக்காரருடைய அனுபவங்களாக இருந்தது என்பதே உண்மை. அதே வேளையில் அவர் பலவிதமான சங்கடங்களையும் கொடுத்தார். எப்படிப்பட்ட சங்கடங்கள் என்றால், அவர் பத்திலே இருந்த சனி பகவான் ஏழாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்த்தார். ஒரு சிலருக்கு வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் அமைந்தது என்பது உண்மை. அதே வேளையில் போட்டியும் போராமையும் கந்திருஷ்டியும் அவர்களை பாடாய் படித்து படுத்தியது. இளையவருடைய தாயாருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டது. காரணம், நாலாம் வீட்டிற்கு சனி பகவான் எட்டு குடைவர் என்கின்ற காரணத்தினால் தாயாருக்கு உடல்நிலை பாதிப்பு, வைத்திய செலவு, வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விஷயத்தில் கண் திருஷ்டி, போராமை, அயலார் பக்கம் பக்கத்தார் வீட்டினுடைய கண் திருஷ்டி, சண்டை சச்சரவுகளும் இருந்தது என்பது பலருடைய அனுபவங்களாக அமைந்தது. அதே வேளையில் மூணாம் வீட்டிற்கு அவர் எட்டிலே மறைந்த காரணத்தினால் இளையவரிடத்தில் சங்கடங்கள், வீண் விரோதங்கள், அவருடைய வாழ்க்கையில் வளங்கள் வசந்தங்கள் வளரவில்லை. வேலை அவருடைய காலகாலத்திற்கு ஆக வேண்டிய திருமணமோ குழந்தை பாக்கியமோ அல்லது படிப்பு சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றமோ தொழில்துறையில் சாதனை செய்யக்கூடிய அளவுக்கு வளர்ச்சியோ கிடைக்கவில்லை என்கின்ற சங்கடமும் அவர்கள் மனதுக்குள் நெருடி கொண்டிருந்தது. காரணம், இளைய சகோதர ஸ்தானத்திற்கு எட்டிலே அமர்ந்த சனி பகவான் இளைய சகோதர சகோதரிகளுக்கு சங்கடங்களை கொடுத்தது என்பதும் பலவிதமான பல பேருடைய அனுபவமாக அமைந்தது. பதினோராம் வீட்டிற்கு பன்னெண்டிலே மறைந்ததால் மூத்த சகோதரர் வகையிலும் ஒரு சில சங்கடங்களும் ஏமாற்றங்களும் இழப்புகளும் வம்பு வழக்குகளும் தங்கு தடைகளாக அமைந்து அமைந்தது என்பதும் கடந்த கால வரலாறாக அமைந்தது மேஷராசிக்காரர்களுக்கு. இப்படி பலவிதமான தொழில்துறையின் மூலமாக முன்னேற்றமும் வளர்ச்சியும் இருந்தாலும் மேலே சொன்ன வகையில் பலவிதமான சங்கடங்கள் எல்லாம் அமைந்தது என்பதுதான் நடைமுறை உண்மையாகும். எப்படிப்பட்ட சங்கடங்களாக இருந்தாலும் பத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் பதினோராம் வீட்டிற்கு வர இருக்கின்றார். அவர் பதினோராம் வீட்டில் இருந்து எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார், அவர் பார்வையால் என்னென்ன நன்மைகள் நடக்கப் போகிறது, அவருடைய பார்வை எந்தெந்த வீட்டிற்கு கிடைக்கப் போகிறது, அதனால் ஏற்படக்கூடிய நல்ல பலன்கள் என்ன, ஒவ்வொரு வீட்டிற்கும் அந்த பதினொன்றில் இருக்கக்கூடிய சனி பகவானும் அவருடைய பார்வையால் எப்படிப்பட்ட பலன்களாம் நடக்கப் போகிறது என்பதை நாம் முதலில் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். முதலில் பதினொன்றிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை தருவார், மிக பெரிய வெற்றியை தருவார், தனப்பிராப்தியை தருவார். தொழில்துறையில் உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றத்தை கடந்த காலத்தில் கொடுத்தாலும் அதில் பெரிய அளவில் லாபங்களும் வளர்ச்சிகளும் இல்லை. பணியில் இருப்பவர்களுக்கும் எதிர்பார்த்த பதவி உயர்வும் பண உயர்வும் இல்லை. அப்படிப்பட்ட வாய்ப்பெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் தொழிலில் அமோக வளர்ச்சி, அமோகமான லாபம் வாரி வழங்குவார். எடுத்த காரியங்களில் முழு வெற்றியை கொடு கொடுப்பார். வம்பு வம்பு வழக்குகளோ கோர்ட்டு கேசுகளில் நீதிமன்றங்களில் ஏதாவது வழக்குகள் இருந்தால் அதில் உங்களுக்கு பூரணமான வெற்றியை தருவார். காரணம், அவர் வெற்றி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற காரணத்தினால் தொட்டதெல்லாம் வெற்றி, எடுத்த காரியங்களெல்லாம் முழு முயற்சியில் வெற்றி, எல்லா காரியங்களும் உங்களுக்கு கட்டாயம் வெற்றி அடையும் என்பதை நீங்கள் தைரியமாக நம்பலாம். தனப்பிராப்தி மிக பெரிய அளவிலே இருக்கும். மூத்த சகோதரிடத்தில் இருந்த பிரச்சனைகள் சங்கடங்களெல்லாம் முழுமையாக விட்டு விளங்கும். எங்கே சென்றாலும் உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கும். பதினொன்றிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் வெற்றி, தொழில் மேன்மை, தனம், அந்தஸ்து, கௌரவம், செல்வாக்கு, சொத்து சேர்க்கை என்ற சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் தருவார். உங்களுடைய எதிரிகளெல்லாம் உதிரிகளாக ஆகி விடுவார்கள். எப்படியாவது உங்களை வீழ்த்த வேண்டும், நீங்கள் வளரக்கூடாது என்கின்ற கூட இருந்தே குழிபறிக்கும் கொள்ளநெறி கூட்டங்களாக இருந்தாலும் சரி, வஞ்சனை செய்கின்ற கூட்டங்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் பலம் இழந்து விடுவார்கள். அவர்கள் அவர்கள் இருக்கின்ற இடம் தெரியாமல் அவர்களே எதிரிகள் உதிரிகளாகி விடுவார்கள். அல்லது உங்களுடைய பலத்தை கண்டு அவர்களே உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலைகளும் கட்டாயம் உருவாகும். பதினொன்றில் இருக்கக்கூடிய சனி பகவான் மேலே சொன்ன அத்தனை விதமான நன்மைகளும் கட்டாயம் தருவார் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இனி அவர்களுடைய பார்வையால் எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை ஓர் வீடாக நாம் பார்த்து கொண்டு வருவோம். முதலில் அவர் பதினோராம் வீட்டிலிருந்து மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். சனி பகவான் ராசியை பார்த்தால் மகாசக்தி யோகம் என்பது பெயர். உங்கள் சொந்த ஜாதகத்திலும் இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருந்தால் மிகப்பெரிய யோகம் கட்டாயம் வருவார். உங்களுடைய ராசிக்கு பத்து பதினொன்று கூடவராகி பதினொன்னிலிருந்து மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். சனி பகவான் ராசியை பார்த்தால் அதன் பெயர் மகாசக்தி யோகம் என்று சொன்னேன். அதனுடைய விளைவாக உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், வெற்றி, செயல், பேர், புகழ் என்று சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக ஏப்ரல் மாதத்திற்கு மேல் பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியிலே சஞ்சரிப்பார். அப்போது தர்ம கர்மாதி யோகமும் உங்களுக்கு வரும். அந்த காலகட்டத்தில் ஒன்றாம் வீட்டு பலன் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய அளவிலே, சந்தோஷத்தை தரக்கூடிய அளவிலே கட்டாயம் இருக்கும் என்பதை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக ரெண்டாம் வீட்டிற்கு சனி பகவான் ஒன்பது பத்து கூடியவராகி ஒன்பதாம் வீட்டிற்கு அவர் பத்திலே இருக்கின்றார். அதாவது ரெண்டாம் வீட்டிற்கு அவர் பத்திலே இருக்கின்றார். காரணத்தினால் குடும்ப தேவைகள் பூர்த்தியாக நிறைவேறும். காரணம், ரெண்டாம் வீட்டிற்கு யோகாதிபதியாக இருக்கின்ற சனி பகவான் ரெண்டுக்கு பத்திலே சஞ்சரிக்கின்ற காலத்தினால் ரெண்டாம் வீடு பூரணமாக பலம் அடைகின்றது. அதனால் குடும்பத்தில் சந்தோஷம், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவது, தனப்பிராப்தி மிக மிக அற்புதமாக இருப்பது. காரணம், ரெண்டுக்கு பத்து என்பதனால் ரெண்டாம் இடம் சம்பாதிக்கக்கூடிய இடம், பண வரவை குறிக்கக்கூடிய இடம். பத்தாம் இடம் தொழில் துறையும் உத்தியோகத்தையும் குறிக்கக்கூடிய இடம். இந்த இடம் பலம் பெற்றால் அது தன்னால் ரெண்டாம் வீடு மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். அதனால் குடும்பத்திற்கு தேவையான தனப்பிராப்தி மிக பெரிய அளவிலே இருக்கும். தொழில்துறையின் மூலமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் உங்களுக்கு பெருகும். குடும்பத்தில் சந்தோஷம், தனப்பிராப்தி, கடன்கள் இருந்தால் கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு, நல்லவர், வல்லவர், சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடியவர் என்கின்ற பேர் புகழ் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். காரணம், இரண்டாம் வீடு எந்த அளவுக்கு பலம் அடைகின்றதோ அந்த அளவுக்கு பத்தாம் வீடும் ரெண்டுக்கு பத்தும் பலம் அடைகிறது என்று உள்ளீடான கணக்கு. அந்த கணக்கின் மூலமாக பெரிய அளவிலே தொழில் உங்களுக்கு வளர்ச்சி அடையும். அதனுடைய விளைவு இரண்டாம் வீட்டில் தெரியும். வீட்டிற்கு தேவையான பொன்பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் நிகழ்வு, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பது, சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வது, வீட்டிற்கு உண்டான பொன்பொருட்களும் ஆடை ஆபரணங்களும் வசதியான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்புகளும் உண்டாகும். உங்களை தேடி இவ்வளவு நாள் வராதிருந்த சொந்த பந்தங்களும் வரும். உங்களை வேண்டாம் என்று ஒதுக்கியவர்களும் உங்களை தேடி வருவார்கள். நினைத்தது நினைத்த காரியங்கள் நடக்கும். உங்கள் மற்றவர்களால் முடிக்க முடியாத காரியம் உங்களுடைய சிந்தனையாலும் செயலாலும் உங்களுடைய அதீதமான உழைப்பாலும் நீங்கள் வெற்றியை அடைவீர்கள். நீங்கள் மற்றவர்கள் சென்று பேசினால் முடியாத காரியம் கூட நீங்கள் சென்று மு பேசினால் அந்த காரியம் மிக எளிதாகவும் வெற்றிகரமாக முடிந்துவிடும். அதனால் உங்கள் மனம் மகிழக்கூடிய அளவுகள் பலவிதமான நிகழ்ச்சிகள் நடைபெறும். குடும்பத்தில் சந்தோஷம் பொங்கும். பழைய நண்பர்கள் வருகையும் புதிய நண்பருடைய வருகையும் உங்களுக்கு கிடைக்கும். பல விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். ஆனால் உங்களுடைய தொழில் உங்களுடைய தொழில் மூலமாகவும் உங்களுடைய வாக்குத்திறன் மூலமாகவும் உங்களுடைய செல்வத்தையும் செல்வாக்கையும் நீங்கள் மிகவும் பெரிதாக நீங்கள் உயர்த்தி கொள்வீர்கள். அதனால் ரெண்டாம் மீட்டருக்கு பத்திலே சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் மிகப்பெரிய யோகத்தையும் தனப்பிராப்தியும் கட்டாயம் தருவார் என்பதை நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் மீட்டருக்கு சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய பலன்களையும் அவருடைய பார்வையால் வரக்கூடிய பலன்களையும் பார்ப்போம். மூன்றாம் வீட்டிற்கு கடந்த காலத்தில் எட்டிலிருந்து சனி பகவான் இளையவர்கள் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் பலவிதமான சங்கடங்களையும் சர்ச்சைகளையும் உண்டாக்கினார். கருத்து வேறுபாடுகளை உண்டாக்கினார். சிலருக்கு வைத்திய செலவையும் சகோதர சகோதரிகளுக்கு வைத்திய செலவுகளும் வீண் விரைய செலவுகளும் வட்டி போன்ற கடன் செலவுகளையும் விரோதத்தையும் உண்டாக்கினார் என்பது கடந்த கால அனுபவங்களாக ம இருந்தது. ஒரு சிலருக்கு பேச்சுவார்த்தைகளும் தடைபட்டது என்பதும் கடந்த கால வரலாறு. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நிலைமை முற்றிலுமாக மாறி மூன்றாம் வீட்டிற்கு சனி பகவான் ஒன்று ஒன்பதிலே சஞ்சரிப்பதினாலும் மூன்றாம் வீட்டிற்கு பதினோராம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதினாலும் இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் ஒத்துழைப்பும் ஏற்படும். விட்டுப்போன சொந்த பந்தங்கள் வந்துவிடும். அவருடைய வாழ்க்கையிலும் வசந்தங்களும் வளங்களும் கூடி வரும். நீங்களே முன்னின்று அவருடைய வாழ்க்கைக்கு உதவுவீர்கள், பண உதவி செய்வீர்கள். அதனாலும் கடன்கள் ஏற்படலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கலாம். பிரிந்து சென்ற நண்பர்கள் வருவார்கள். புரியாதவர்கள் கூட இப்பொழுது உங்களை புரிந்து கொண்டு உங்களை விரும்புவார்கள். நீங்களும் பெருந்தன்மையோடு அவர்களை ஏற்றுக்கொள்வீர்கள். மூன்றாம் வீட்டிற்கு சாதகமான சனி பகவான் சஞ்சரிப்பதினாலும் அவருடைய பார்வை படுவதினாலும் இளைய சகோதர சகோதரியுடைய வாழ்க்கையிலும் சரி நன்மை நன்மைகள் உண்டாகும். நண்பர்களுடைய வருகையாலும் எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். உங்களுக்கு பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்கள் மிக பெரிய அளவிலே வெற்றி பயணங்களாகவும் ஆதாய பயணங்களாகவும் தனப்பிராப்தி உள்ள பயணங்களாக அமையும். வெளியூர்களிலிருந்தும் வெளிநாட்டுகளிலிருந்தும் நீங்கள் ஏற்பட்டு ஏற்கனவே பாடுபட்டு உழைத்து இருந்த காரியங்களெல்லாம் கிணற்றில் போட்ட கல்லாக இருந்தது. அந்த செய்திகளெல்லாம் இப்போது உங்களுக்கு வெற்றி செய்திகளாக வரும். அதை கண்டு மனங்கள் சந்தோஷப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூடி வரும். நிச்சயமாக பலவிதமான பயணங்களும் உண்டாகும். அந்த பயணங்களால் பலவிதமான லாபங்களும் ஆதாயங்களும் கட்டாயம் உண்டாகும். மொத்தத்தில் ரெண்டாம் வீட்டைப் போலவே மூன்றாம் வீட்டிற்கும் சனி பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதனால் பெரிய வெற்றியும் இளைய சகோதர சகோதரிகள் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் எடுக்கின்ற முயற்சிகளில் மிக பெரிய வெற்றியும் ஆதாயமும் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை நீங்கள் வரக்கூடிய காலங்களில் தாராளமாக நீங்கள் நம்பலாம். அதற்கு சனி பகவான் சஞ்சாரமும் அவருடைய பார்வையும் உங்களுக்கு பரிபூரணமாக கை கொடுக்கும் என்பதே கிரகங்கள் சொல்கின்ற உண்மையாகும்.
உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீட்டிற்கு சனி பகவான் கடந்த காலங்களில் ஏழில் இருந்தார். அதனால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் எல்லாம் சேர்க்கை ஏற்பட்டது உண்மையே. ஆனால் நாலாம் வீட்டிற்கு அவர் எட்டுக்கூடியவராகி இருக்கிறார் என்ற காரணத்தினால் போட்டியும் போராமையும் வம்பு வழக்குகளும் இருந்தது. தாயாருக்கு உடல்நிலை பாதித்தது. இளையவர்களாக இருந்தால் தாயாருக்கு உடல்நிலை பாதிப்பு, வைத்திய செலவு, வட்டி செலவெல்லாம் ஏற்பட்டது. ஒரு சிலருக்கு வயதானவர்களாக இருந்தால் அவருக்கு உடல்நிலையும் பாதிக்கப்பட்டது. தொழில் ஒரு வகையில் நன்றாக நடந்தாலும் நாலாம் வீட்டிற்கு சனி பகவான் ஆதா ஆகாதவராக இருந்து நேரடியாக பார்த்த காரணத்தினால் ஒரு சில உடல் நலிவுகள் இருந்தது. இப்பொழுது நாலாம் வீட்டிற்கு அவர் எட்டிலே மறைந்துவிட்ட காரணத்தினால் பூரணமான உடல்நலம் ஏற்படும். நோய் நொடி என்பது உங்களை அண்டாது. தாயாருக்கு ஏற்பட்டிருக்கின்ற வைத்திய செலவுகளெல்லாம் பூர்ணமாக நிவர்த்தி ஆகிவிடும். அதனால் உங்கள் மன நிம்மதி அடைவீர்கள். மனதில் சந்தோஷம் குடிகொள்ளும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சாதனை படைப்பார்கள். எல்லா விதமான எந்த துறையில் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்களோ வரக்கூடிய இரண்டரை வருட காலங்களில் சனி பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதினால் நாலாம் வீட்டிற்கு அவர் எட்டிலே மறைந்தாலும் ஒரு சில சங்கடங்களை தருவார். அந்த சங்கடங்கள் படிப்பை பாதிக்காது. படிப்பில் அவர்கள் கட்டாயம் கொடி கட்டி பறப்பார்கள். நாலாம் வீட்டிற்கு அவர் எட்டில் மறைகின்ற காரணத்தினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக கண் திருஷ்டியும் போராமையும் ஏற்படும். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை நீங்கள் கட்டாயம் செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வளர்ச்சியில் ப பலர் பிடிக்காமல் போட்டியும் போராமையும் எண்ணுவார்கள். அதே வேளையில் அவருடைய பார்வை பத்தாம் மீட்டருக்கு கிடைப்பதினால் உங்களுக்கு புதிய சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்களை வாங்கலாம். புதிய இடங்களுக்கு நீங்கள் குடியேறலாம். புதிய வீடு கட்டி குடியேறலாம் அல்லது புதிய அலுவலகங்களுக்கு செல்லலாம். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இனி எண்ணற்ற பலன்கள் உங்களுக்கு நாலாம் மீட்டருக்கு வந்தாலும் நாலாம் மீட்டருக்கு சனி பகவான் எட்டிலே மறைகின்ற காரணத்தினால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும் என்பதும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயமாகும். ஆனாலும் கடந்த காலத்தில் இருந்த உடல் தொல்லை, உடல் நலிவு, தாயாருக்கு உடல் நலம் கோளாறு போன்ற விஷயங்கள் நிச்சயமாக இருக்காது. தாயாரின் மூலமாகவும் தாயார் உறவுகள் மூலமாக பலவித நன்மைகளும் நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதே பதினொன்றிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான பலன்களாக நிச்சயமாக நீங்கள் கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டை சனி பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்கின்றார். கடந்த காலத்திலே ஐந்தாம் வீட்டிற்கு அவர் ஆறு கூடியவராகி மறைந்த காரணத்தினால் பிள்ளைகளுக்கு பலவிதமான சங்கடங்கள் இருந்தன. குறிப்பாக குரு பகவான் ஐந்தாம் வீட்டிற்கு எட்டிலே மறைந்த காரணத்தினால் உங்களுடைய மனதிலும் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறாமல் தங்கு தடையாக இருந்தது. பிள்ளைகளுக்கு அவரவர் வயதிற்கேற்றாற்போல் பலவிதமான நல்ல விஷயங்கள் நடக்கவில்லை என்ற ஆதங்கமும் இருந்தன. காரணம், தான் வீட்டிற்கு சனி பகவான் ஆறிலே மறைந்த காரணத்தினாலும் தான் வீட்டிற்கு எட்டை ஐந்தாம் வீட்டிற்கு எட்டாம் வீட்டை சனி பகவான் பார்த்த காரணத்தினாலும் பலவிதமான வளர்ச்சிகள் உங்கள் பிள்ளைகள் மன உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிறைவேறாமல் இருந்தது. அதை கண்டு உங்கள் மனமும் சங்கடப்பட்டு கொண்டிருந்தது. குறிப்பாக அவருடைய கல்வி வகையில் கல்வி வகையிலும் திருமண வாழ்க்கையிலும் குழந்தை பாக்கியம் இல்லை என்ற ஏக்கங்களும் பெருமூச்சுகளும் இருந்தன. பிள்ளைகளுக்கு காலாகாலத்தில் நடக்க வேண்டிய விஷயங்களெல்லாம் நடக்கவில்லை என்ற மனக்குமுறல்களும் இருந்தது. அப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் இனி தங்கு தடை இல்லாமல் நல்ல காரியங்கள் கட்டாயம் நடக்கும் என்பதை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். சனி பகவான் ஏ ஐந்தாம் வீட்டிற்கு ஏழிலே இருக்கின்ற காரணத்தினால், ஐந்துக்கு ஏழிலே இருக்கின்ற காரணத்தினால் இனி உங்கள் குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு அற்புதமான முறையிலே திருமண யோகம் கட்டாயம் நிறைவேறும். அவர்கள் சகல விதமான சௌபாகியங்களும் அனுபவிப்பார்கள். அவர்களுக்கு குடும்பமும் அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் இனி வரக்கூடிய காலத்தில் மிக அற்புதமான முறையில் குழந்தை பாக்கியமும் உண்டாகும். அவர் ஐந்தாம் வீட்டிற்கு அவர் ஆறு கூடையவர் ஆயிற்று, அதனால் எப்படி என்று நீங்கள் நினைக்கலாம். அவர் ஆறு கூடையவர் மட்டுமல்ல, ஏழுக்கும் உடையவர். அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் மாதம் உங்களுடைய ராசியிலே குரு பகவான் சஞ்சரிப்பார். அவருடைய பார்வையும் ஐந்தாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகளுக்கு சரியான முறையில் வேலை கிடைக்கும். காரணம், ஐந்தாம் வீட்டிற்கு எட்டில் இருந்த சனி பார்வை இனி ஒன்பதற்கு கிடைக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஐந்தாம் வீட்டிற்கு ஒன்பதாம் வீட்டிற்கு சனி பகவானுடைய பார்வை கிடைப்பதினாலும் ஐந்தாம் வீட்டு ஐந்தாம் வீட்டிற்கும் கிடைக்கின்ற காரணத்தினாலும் சரியான முறையில் தொழில் அமையாதவர்களுக்கு தொழில் அமையும். வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் சென்று வேலை செய்யும் சரியான திருப்திகரமான வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் வீட்டிற்கு நாலாம் வீட்டை கிடைப்ப பார்ப்பதினாலும் அந்த நாலாம் வீட்டிற்கு நாளிலே சனி பகவான் இருப்பதினால் பிள்ளைகள் பேரில் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்கலாம். புதிதாக சொத்துகள் வாங்கலாம். அதன் மூலமாக புதிய குடியிருப்புகளுக்கு குடியே போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதற்கு கடன்களும் கிடைக்கும். அதுதான் ஆறுக்குடிய சனி பகவான் என்ற காரணத்தினால் அவருடைய பார்வை கடனும் உங்களுக்கு வாங்க வைக்கும். அந்த கடன் நீங்கள் சுப கடன்களாக எடுத்தலாம். வங்கிகளும் சரி, அரசாங்கம் மூலமாகவும் சரி, நீங்கள் நீங்கள் கேட்கின்ற கடன்கள் மிக விரைவிலே உங்களுக்கு கிடைக்கும். தனிநபர்கள் மூலமாக நீங்கள் குறைந்த வட்டிக்கு கேட்டாலும் அவர்களும் உங்களை நம்பி பணம் தருவார்கள். அந்த பணத்தையும் விரைவிலே நீங்கள் சனிப்பெயர்ச்சி சனி பகவான் பதினொன்னிலிருந்து பன்னெண்டிற்கு போகக்கூடிய காலகட்டத்திற்குள்ளாக அத்தனை விதமான கடன்கள் இருந்தாலும் அந்த கடனை நீங்கள் கட்டாயம் அடைத்து விடுவீர்கள். அதற்குண்டான தனப்பிராப்தியும் உங்களுக்கு கட்டாயம் அமையும். ஐந்தாம் வீட்டை பார்ப்பதினால் உங்களுக்கு சகல விதமான சௌபாகியங்களும் குழந்தை பாக்கியம் மகிழ்ச்சிகளும் உண்டாகும். அதே வேளையில் அவர் ஆறு குடைவர் என்ற காரணத்தினால் முதலிலே சொன்னது போல கடன்களும் ஏற்படும். அந்த கடன்கள் நீங்கள் கட்டாயம் சுப கடன்களாக எடுத்து எடுத்துக்கொள்ளலாம். அவருடைய பார்வை ஐந்தாம் வீட்டிற்கு கிடைக்கின்றதே, அது சூரியன் வீடாயிற்றே, அவர் பகை பெற்ற வீடாயிற்று, பிள்ளைகளுக்கு ஏதாவது சங்கடங்கள் வருமா என்பதை நீங்கள் நினைக்க தேவையில்லை. அவர் தான் வீட்டிற்கு ஏழு இருந்த பார்க்கின்ற காரணத்தினால் குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் போன்றவற்றை அற்புதமாக முறையில் நடக்கும். அவர்கள் சொத்து சுகங்கள் வாங்குவதற்காக ஐந்தாம் வீட்டிற்கு ஆறு கூடியவர் என்ற காரணத்தினால் கடன்கள் நீங்கள் வாங்கலாம். அந்த கடன்கள் உங்களுக்கு சுப கடன்களாக அமையுமே தவிர விரைய கடனாகவும் வட்டி கடன்களாகவும் வைத்திய கடன்களாகவும் அமையாது என்பதை நீங்கள் தீர்க்கமாக நம்பலாம். அதற்கு சாதகமாக குருவும் உங்களுக்கு பயிற்சியாகி உங்களுடைய ராசியிலிருந்து ஐந்தாம் வீட்டை பார்ப்பார். அதுவும் உங்களுக்கு மிக பெரிய வரப்பிரசாதமாக அமையும் என்பதை நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம், நம்பலாம் என்பதே சனி பகவான் ஏழாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்க்கக்கூடிய மிக அற்புதமான பலன்களாகும். அடுத்தபடியாக ஆறாம் வீட்டிற்கு சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகளில் தரப்போகிறார் என்பதை பார்ப்போம். ஆறாம் வீட்டிற்கு சனி பகவான் ஐந்து ஆறு கூடியவராகி ஆறுக்கு ஆறிலே இருக்கின்ற காரணத்தினால் ஆறாம் வீட்டு பலன்கள் கெட்டுவிட்டது என்பதை நீங்கள் கட்டாயம் நம்பலாம். குறிப்பாக போட்டி, பொறாமை, வம்பு, வழக்கு, வட்டி, கடன் தொல்லை, வைத்திய செலவு போன்றவற்றையெல்லாம் ஆறாம் வீட்டிற்கு ஆறிலே மறைந்த காரணத்தினால் ஆறாம் வீட்டின் மூலமாக மனிதனுடைய முக்காலை மூணு வீசம் கஷ்டங்கள் ஆறாம் வீட்டின் மூலமாகத்தான் நடைபெறும். அது குறிப்பாக உடல் நலிவு, வைத்திய செலவு, வட்டி, எதிர்ப்பு, பொறாமை, போட்டி, சங்கடங்கள், எதிரி தொல்லைகள், கண் திருஷ்டிகள் போன்ற எல்லா விதமான கெட்ட பலன்களும் உங்களை விட்டு விலகிவிடும் என்பதை நீங்கள் தாராளமாக நம்பலாம். ஆறாம் வீட்டிற்கு ஆறிலே சனி பகவான் ம சஞ்சரிப்பதால் எதிரிகள் தொல்லை நீங்கிவிடும், உடல் நலிவு ஆரோக்கியமாக பெறும், எதிரிகள் காணாமல் போயிடுவார்கள். உங்களை ஒழிக்க வேண்டும், நீங்கள் வளர்ச்சி அடையக்கூடாது என்கின்ற நினைக்கிறவர்களெல்லாம் அவர்களே பலமடைந்து விடு பலமடைந்து விடுவார்கள். இல்லை வேறு ஊர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ சென்று விடுவார்கள். இல்லை உங்களை எதிர்ப்பதற்கு பலம் இல்லாமல் விலகி விடுவார்கள். அல்லது உங்களிடத்திலே அவர்கள் சரணடைந்து விடுவார்கள் என்ற வகை பல வகையான எதிரிகள் உதிரிகள் ஆகிவிடுவார்கள் என்பதே சனி பகவான் ஆறாம் வீட்டிற்கு ஆறிலே மறைந்திருக்கக்கூடிய மிக அற்புதமான பலன்களாகும். அதனால்தான் எவ்வளவுதான் கடன்கள் இருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் அந்த கடன்கள் நீங்கள் அடைத்து விடலாம். உடல் நலிவு இருந்தாலும் அதில் சிறிய வைத்தியத்தின் மூலமாகவும் நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை பெற்றுவிடலாம். எதிரிகளை பற்றிய போட்டி போராமைகளை பற்றிய கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய காரியத்திலே நீங்கள் உழைப்பை கொண்டு கண்ணும் கருத்துமாக உழைத்தால் அதை பற்றி எந்த விதமான சங்கடங்களும் கவலைகளும் உங்களுக்கு தேவையில்லை. உங்களுடைய வெற்றி பாதையில் நீங்கள் சென்று கொண்டே இருப்பீர்கள். ஆறுக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதனால் ஆறாம் வீட்டு கெட்ட பலன்கள் முற்றிலுமாக உங்களை விட்டு நீங்கிவிட்டது என்பதை நீங்கள் தைரியமாகவும் நம்பலாம். உங்களுக்கு உங்களுடைய உங்களுடைய உங்கள் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுடைய உழைப்பு, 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 நேர்மையான உழைப்பு. அதில் மட்டும் நீங்கள் வரக்கூடிய காலங்களில் கவனம் செலுத்தினால் உங்களுடைய எல்லைக்கு வானமே எல்லை என்கின்ற அளவில் நீங்கள் கட்டாயம் உயர்ந்து கொண்டே போகலாம் என்பதுதான் ஆறாம் எட்டு பலன் மிக தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு தெரிவிக்கின்ற அற்புதமான பலன்களாகும். சரியான முறையில் நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அந்த காலத்தில் அவர் இப்படி பண்ணாரே, இப்படி செய்தாரே, இதை சொன்னாரே என்று பழையதே நீங்கள் நினைத்து கொண்டு அவர்களை பழிவாங்கவோ, நாம் வளர்கின்றோம், அதனால் அவர்களை நாம் ஒன்று நேருக்கு நேராக அவர் சொன்னதையெல்லாம் பதிலுக்கு நாம் சொல்லி காட்ட வேண்டும், இழிவுபடுத்த வேண்டும் என்று எதிரிகளுக்கு என்று நீங்கள் தனியாக நேரத்தையும் ஒதுக்காதீர்கள். அதனால் எந்த விதமான புரோஜனமும் ஆக வேண்டியதில்லை. அதனால் விரோதம்தான் வளரும். அவர்கள் இன்று பலவீனமாக இருந்தாலும் மனதிற்குள் உங்களை பற்றி தவறுதலான எண்ணங்கள் தான் குடிகொள்ளும். அதனால் அதையெல்லாம் மறந்துவிட்டு உங்களுடைய தொழில் துறையில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துங்கள். எதிரிகள் அவர்களை காணாமல் போய்விடுவார்கள். நோய் நொடியும் உங்களை விட்டு விலகும். கடன்கள் இருந்தால் அதை அடையக்கூடிய வாய்ப்பும் வசதிகளும் பொருளாதாரமும் வரும். முழுமையாக கடன்களை அடைத்துவிட்டு நீங்கள் நிம்மதியான வாழ்க்கை வாழ வாழலாம் என்பதே ஆறாம் வீட்டிற்கு சனி பகவான் தெரிவிக்கின்ற மிக மிக அற்புதமான பலன்களாகும். அதில் மட்டும் நீங்கள் கவனம் கட்டாயம் செலுத்துங்கள். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டிற்கு சனி பகவான் ஏழுக்கு ஐந்திலே வந்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் ஏழாம் வீட்டிற்கு ஏழை உங்களுடைய ராசியும் அவர் பார்வை செய்கின்றார். ஏழாம் வீட்டிற்கு பதினோராம் வீட்டையும் ஏழாம் வீட்டிற்கு ரெண்டாம் வீட்டையும் சனி பகவான் பார்வை செய்கின்றார். அதனால் ஏழாம் வீட்டிற்கு ஐந்திலே இருக்கின்ற காரணத்தினால் சனி பகவான் கொடுக்க வேண்டிய பலன்கள் ஏழாம் வீட்டின் மூலமாக மூலமாக மிக மிக அற்புதமான பலன்கள் என்பதை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஏழாம் வீட்டிற்கு ஐந்திலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் வீட்டிற்கு பூரணமான நன்மையை தருவார் என்பதை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் தங்கு தடையாய் பல கடந்த சில வருடங்களாக இருந்திருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் மகத்தான முறையிலே திருமண வாழ்க்கை அமையும். திருமணமாகி குடும்பம் நடத்துகின்ற தம்பதிகள் அந்யோன்யமாக இருக்கலாம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து அன்பும் அரவணைப்போடு இருக்கலாம். காரணம், ஏழாம் வீட்டிற்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் ஏழுக்கு ஐந்திலே இருப்பது என்பதும் ஏழாம் வீட்டிற்கு சாதகமான இடங்களை பார்ப்பதினால் ஏழாம் வீடு மிக பெரிய அளவிலே பலமடைகின்றது. சரியான முறையில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வேலை கிடைக்காதவர்களுக்கு சரியான முறையில் வேலை கிடைக்கும். இரண்டு பேரும் சேர்ந்து தொழில் செய்கின்றவர்களாக இருந்தால் தொழில் வளர்ச்சி அடையும். கூட்டுறவாக கணவனும் மனைவியும் சேர்ந்தோ அல்லது மற்ற நண்பர்களுடன் சேர்ந்தோ மிக பெரிய அளவிலே கூட்டுறவு தொழிலை தொடங்கலாம். அது மிக பெரிய அளவிலே வெற்றிக்கு வழிவகுக்கும், பொருளாதாரத்துக்கு வழிவகுக்கும். புதிய வீடு, வண்டி, வாசனங்கள், சொத்து சுகங்கள் கணவன் மூலமாகவோ மனைவி பேரிலே வாங்கலாம். காரணம், ஏழுக்கு நாலு கூடியவர் ஏழுக்கு ஐந்திலே இருக்கின்ற காரணத்தினால் புதிதாக சொத்து சுகங்கள் வரும். கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ அதிர்ஷ்டங்கள் வரலாம். இன்ப சுற்றுலா செல்லலாம். பிதுர்ராஜ சொத்துக்கள் வரலாம். உற்றார் ஒருவனிடத்திலும் நண்பர்களிடத்திலும் எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படலாம். தனக்கு தான் வீ ஏழாம் வீட்டிற்கு பதினோராம் வீடை பார்ப்பதினால் எடுத்த காரியங்களில் முழு முயற்சி அடையலாம். உங்களுக்கு நீதிமன்றங்களில் ஏதாவது வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரலாம். விஐபிகளுடைய தொடர்பு கிடைக்கலாம். அரசாங்கத்தின் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கின்ற எல்லா விதமான உதவிகளும் கிடைக்கலாம் என்பதே ஏழாம் வீட்டிற்கு மிக மிக சாதகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் தரக்கூடிய பலன்களாகும். ஏப்ரல் மாதத்திற்கு மேல் பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை வந்து ஏழாம் வீட்டை பார்ப்பார். அப்பொழுது மேலும் ஏழாம் வீட்டு பலன்கள் வெற்றி அடையும். திருமணம், குழந்தை பாக்கியம் என்ற சுபகாரியங்களை நடக்கலாம். சுப விரு விருந்து விசேஷங்களில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் வரக்கூடிய இரண்டரை வருடங்களில் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பதே ஏழாம் வீட்டிற்கு சனி பகவான் தரக்கூடிய பலன்களாகும். எட்டாம் வீட்டிற்கு சனி பகவான் நாளிலே இருக்கின்றார். அவர் பத்தாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்ப்பதினால் ஒரு சில சங்கடங்கள் ஏற்படலாம். குறிப்பாக ஒன்பதாம் வீட்டிற்கு அவர் பன்னெண்டு கூடியவர் என்பதனால் தந்தை வகையிலும் தந்தை உறவுகளிடத்திலும் ஒரு சில கசப்புகள் ஏற்படலாம். நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் வீண் விரோதங்கள் வரலாம், அல்லது தந்தை மூலமாக வீண் விரயங்கள் வரலாம், விரோதங்கள் வரலாம், அல்லது தந்தைக்கு வைத்திய செலவுகள் வரலாம். பிதிர்ராஜ சொத்துக்கள் ஒரு சில சங்கடங்கள் வரலாம். பிரிவினைக்கு போதோ இல்லது பங்கும் பங்காளி இடத்தில் சண்டைகள் வருவதற்கும் அல்லது விருந்து விசேஷங்களில் அவரிடத்தில் நீங்கள் பார்த்தும் பார்க்காமல் பேசாதவர்கள் வரக்கூடிய சூழ்நிலைகளும் கசப்புகளும் வரலாம். அவர்களிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். எட்டாம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்வதனால் மரண பயம் கிடையாது. ஆயுள் பங்கம் எந்த விதமான குற்றமும் வராது. எட்டாம் இடத்தை சனி பகவானை பார்ப்பதனால் ஆயுளுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஆக எட்டாம் வீட்டை பார்ப்பதனால் ஒன்பதாம் வீட்டிற்கு பன்னெண்டு என்ற காரணத்தினால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் ஒரு சில சங்கடங்கள் வரலாம் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம் விஷயமாகும். மற்றபடி எந்த விதமான பிரச்சனையும் வராது. அதே வேளையில் ஆரம்பத்திலே குரு பகவானுடைய பார்வை செய்வதனால் அவர் பதினொன்றிலிருந்து எட்டாம் வீட்டை பார்ப்பதினால் ஒரு சில யோகங்களும் தனப்பிராப்தியும் வரலாம் என்பதும் கூடுதல் நன்மையாகும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே குரு பகவான் ரெண்டாம் வீட்டிலிருந்து எட்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய காலத்தில் எதிர்பாராத தனப்பிராப்தியும் வரும் என்பதும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சனி பகவான் மூன்றிலே இருக்கின்றார். இவ்வளவு நாள் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் வீடு தந்தையை குறிக்கக்கூடிய வீடு. அதற்கு கடந்த ஏழரை வருடங்களாக எட்டிலே சனி பகவான் சஞ்சரிக்கின்ற அஷ்டம சனி காலத்திலிருந்தே இதில் ஒரு இரண்டு விருச்சிகத்திலே இரண்டரை ஆண்டு காலம், தனுசிலே இரண்டரை ஆண்டு காலம், மகரத்திலே இரண்டரை ஆண்டு காலம் தந்தையாருக்கு ஏழரை சனி இருந்தது. இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக ஒன்பதாம் பாவத்துக்கு முழுமையான ஏழரை சனி நிவர்த்தி ஆகிவிடுகின்றது. ஆனால் தந்தைக்கு மிகப்பெரிய வளர்ச்சியும் பொருளாதார வளர் வளர்ச்சியும் நிச்சயமாக உண்டு. அதே வேளையில் தந்தைக்கு பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதனால் ஒரு சில விரய செலவுகள் வரலாம் என்பதும் உண்மை. காரணம், உங்களுடைய உங்கள் மூலமாக தந்தைக்கு சங்கடங்கள் வரலாம் என்று சொன்னேன். அதே வேளையில் ஒன்பதாம் வீட்டிற்கு முழுமையாக ஏழரை சனி விட்டுவிட்டதால் தந்தையினுடைய வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், லட்சுமி கடாட்சம், எடுத்த காரியங்களில் வெற்றி என்று சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் நிச்சயமாக தந்தைக்கு வரும். தன் ஒன்பதாம் வீட்டிற்கு மூன்றிலே சஞ்ச இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கும் சரி தந்தையாருக்கும் எடுத்து எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் வெற்றி அடையும். பெரிய பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்து என்று எல்லா வகையான நன்மைகளும் கட்டாயம் எதிர்பார்க்கலாம் என்பதும் உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு சனி பகவான் பத்தாம் வீட்டிற்கு ஒன்று ரெண்டு கூடையவராகி பத்துக்கு ரெண்டிலே இருக்கின்ற காரணத்தினால் கடந்த காலங்களில் தொழில் உங்களுக்கு நடந்தாலும் எதிர்பார்த்த தனப்பிராப்தி வரவில்லை. உத்தியோகத்தில் உயர்வும் பண உயர்வும் இல்லை. ஆனால் இங்கு ப பத்து கூடையவர் பதினொன்றிலே இருக்கின்ற காரணத்தினால் தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய வரச வரப்பிரசாதமாகவும் தொட்டதெல்லாம் துலங்கும், லாபங்கள் பெருகும். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் என்ற உய உயரும். தொழில் மூலமாக சம்பாதிக்கின்ற பணத்தில் புதிய சொத்து சுகங்கள் வாங்கலாம். அதனால் உங்கள் வாழ்க்கை தரங்களும் வாழ்க்கை நிலைமைகளும் உயரலாம். சமுதாயத்திலும் சரி வீட்டிலும் சரி உங்களுடைய செல்வாக்கும் சொல்வாக்கும் உயரலாம். விஐபி அந்தஸ்துக்கு நீங்கள் பெரிய ஆளாக வாழக்கூடிய வாய்ப்புகள் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் என்பதை நீங்கள் நம்பலாம். பணியில் இருப்பவர்களுக்கும் மனநிறைவோடு த செய்யலாம். பண உயர்வும் பதவி உயர்வும் வரும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பட்டம் பதவிகளும் அரசியல் கட்சியில் இருப்பவர்களுக்கு பதவிகளும் உங்களை நீங்கள் நாடாமலே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நேர்மையாக நீங்கள் உழைத்தால் உங்களுடைய வெற்றிக்கு அளவே இல்லாத அளவுக்கு நிச்சயமாக உயர்வு கட்டாயம் பதினொன்றிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் வீட்டிற்கு தருவார் என்பதையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினும் நீங்கள் கட்டாயம் செய்து கொள்ள வேண்டும் என்பதும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சனி பகவான். அவர் என்னென்னலாம் செய்வார் என்பது நாம் ஆரம்பத்திலே பார்த்து விட்டோம். குறிப்பாக மூத்த சகோதரர்களிலும் வெற்றியிலும் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் செய்வார். பன்னெண்டாம் வீட்டிற்கு சனி பகவான் பதினொன்று பன்னெண்டு கூடியவராகி பன்னெண்டாம் வீட்டிற்கு ரெண்டாம் வீட்டை பார்ப்பதினாலும் பன்னெண்டாம் வீட்டிற்கு பதினொன்றில் இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள்லாம் பன்னெண்டுக்கு பதினொன்றில் இருக்கின்ற காரணத்தினாலும் பன்னெண்டாம் வீட்டிற்கு ரெண்டாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினாலும் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுப விரயங்களாக இருக்கும். குறிப்பாக குரு பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுபவிரயங்களாக இருக்கும். ஆன்மீக பயணங்கள் ஏற்படும். தான தர்மங்கள் செய்யக்கூடிய பயணங்கள் ஏற்படும். இப்படிப்பட்ட சுப செலவுகளும் ஆண் தான தர்மங்கள் ஆகக்கூடிய செலவுகளும் ஆன்மீக செலவு ஆன்மீக சம்பந்தமான செலவுகளும் ஏற்படும் என்பதே அடிப்படை உண்மையாகும். ஆக மேஷராசிக்கு பதினொன்றிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் அவருடைய சஞ்சாரத்தின் மூலமாகவும் அவருடைய பார்வைகள் மூலமாகவும் ஒவ்வொரு வீட்டிற்கும் எப்படிப்பட்ட பலன்கள் வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகளில் நடக்கும் என்பதை மிகவும் ஆராய்ந்து ஒவ்வொரு வீட்டிற்கும் சொல்லியிருக்கின்றோம். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினும் சொல்ல இருக்கின்றோம். ஆக அதிர்ஷ்டங்களை அதி இந்த சனிப்பெயர்ச்சியால் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் அனுபவிக்கக்கூடிய ராசிக்காரர்கள் முதன்மையான ராசிக்காரர்களாக மேஷ ராசிக்காரர்கள் இருக்கின்றீர்கள். காரணம் மூணு ஆறு பதினொன்று யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் மேஷ ராசிக்கு பதினொன்றிலே வந்திருக்கபடியால் நீங்கள் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் மிக பெரிய அளவிலே அனுபவிப்பீர்கள். சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய வெற்றிக்குண்டான வழியை வாழ்க்கையும் வசந்தத்தையும் வளமையும் நீங்கள் கட்டாயம் தேடிக்கொள்ளுங்கள். தெய்வ வழிபாட்டினையும் சொல்கின்றோம். அதையும் கடைபிடித்து மிகப்பெரிய வெற்றி நீங்கள் அடையுங்கள். நன்றி, வணக்கம்.
மேஷ ராசிக்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் சாதகம்தான். இருந்தாலும் அவருடைய நன்மைகளை மேலும் மேலும் நீங்கள் வலிமை சேர்த்து கொள்வதற்காக உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய திருக்கோயில் அன்று சனிக்கிழமை தோறும் மாலையோ அல்லது காலையோ நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். சனிக்கிழமை தோறும் காலை காகத்திற்கு எள் கலந்த உணவை நீங்கள் காகத்திற்கு வையுங் வையுங்கள். பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழம் கொடுங்கள். முடிந்த அளவுக்கு சனிக்கிழமை தோறும் நீங்கள் ஆஞ்சநேயர் சுவாமியும் சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானையும் நீங்கள் வழிபட்டு வந்தால் சகல விதமான சௌபாகியங்களும் வெற்றியும் நீங்கள் அடையலாம். முடிந்தவர்கள் ஒரு முறை தேனி மாவட்டத்தில் உள்ள குச்சனூர் என்கின்ற இடத்தில் சனி பகவானுக்கு தனி சன்னதியாக உள்ளது. அங்கே சென்று தரிசனம் செய்து வரலாம். ஒரு முறை திருநள்ளாறு கோயிலுக்கு சென்றும் நீங்கள் தரிசனம் செய்து வந்தால் மேஷராசிக்காரர்களுக்கு சகல விதமான வெற்றியும் நலமும் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் வர முடியாத வர முடியாத சூழ்நிலைகள் இருந்தாலும் இந்த தெய்வ படங்களை வைத்துக்கொண்டு நீங்கள் காலையும் மாலையும் வீட்டிலே நெய் தீபம் ஏற்றலாம். சகல விதமான நன்மைகளும் மேஷராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டாகும். எள் கலந்த சாதத்தை ஐந்து உருண்டைகளாக பிடித்து நீங்கள் தினமும் காகத்திற்கு கட்டாயம் சனிக்கிழமை தோறும் வைக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.